நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் தலைமையிலான இந்திய தேசிய இராணுவம் கிடுகிடுவென வளரத் தொடங்கியது. நாட்டின் இராணுவத்திற்கு ஏற்படுத்தப்படும் சில பிரிவுகளான போக்குவரத்து, மருத்துவம், தலைமை அலுவலகம், வருவாய் ஏற்படுத்துவதற்கான தனிச்சட்டம் என்று பல துறைகள் தனித்தனியாக நிர்வாக வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டது. இராணுவத்திற்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது ஒற்றர் பிரிவு. அத்தகைய திறமை வாய்ந்த ஒற்றர் பிரிவு ஒன்றினை அர்ப்பணிப்பு உணர்வு மிகுந்த, சாவுக்கு அஞ்சாத தேசபக்த இளைஞர்களைக் கொண்டு INAவுக்கு உருவாக்கப்பட்டது. INA இராணுவ வீரர்களுக்கும் பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தினர் அளவுக்கு இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கேனும் சம்பளம் கொடுக்க தக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இராணுவ தலைமை தளபதிகள் உயர் பொறுப்பிற்கான பதவிகளை ஏற்றுக்கொண்டு மிடுக்காக செயல்படத் தொடங்கினர். இந்திய ஸ்வராஜ் நிறுவனம் என்ற INAவின் அமைப்பு பினாங்கில் செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனத்தில் பயிற்சி எடுக்க தங்கள் உயிரை தேசத்திற்காக அர்ப்பணிக்க தயாராக இருந்த அப்பழுக்கற்ற இளைஞர்கள் ஒவ்வொருவராக தானாக முன்வந்து சேர்ந்தனர். இந்த நிறுவனத்தில் ஒற்றர் படையில் சேர்ந்தவர்களுக்கு தீவிர பயிற்சி அளிக்கப்பட்டது. ஒற்றர் படை இராணுவத்தின் ரகசிய பிரிவாக கருதப்பட்டு இப்படை பற்றிய செய்திகளும் இதில் இணைந்தோர் பற்றிய விவரங்களும் மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்பட்டது. இங்கு கடுமையான உடற்பயிற்சிகளும் சொல்லிக் கொடுக்கப்பட்டதோடு ஒயர்லெஸ் கருவிகளை இயக்குதல், வித்தியாசமான போர் முறைகளை கற்றுத் தருதல் போன்றவற்றிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டன. சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற வெளிநாடுகளிலிருந்து நீர்மூழ்கி கப்பல் மூலமாகவும் பாராசூட்டுகள் மூலமாகவும் இந்தியாவிற்குள் வந்து இங்குள்ள பொதுமக்களை ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக எழுச்சி கொள்ளச் செய்யும் முறைகளும் பயிற்சிகளாக இந்திய ஸ்வராஜ் நிறுவனத்தில் மேற்கொள்ளப்பட்டன. பயிற்சி பெற்ற ஒற்றர் படையினர் பல குழுக்களாக பிரிந்து இந்தியாவின் பல பகுதிகளுக்கு சென்றடைந்தனர். எந்த பொதுமக்களுக்காக இவ்வாறு பயிற்சி பெற்று இந்நாட்டிற்குள் அரும்பாடுபட்டு நுழைந்தனரோ அந்த பொதுமக்களில் சிலரே நீர்மூழ்கி கப்பல் மூலமாக இந்திய கடற்கரைகளை அடைந்தபோது சில குழுக்களில் இடம்பெற்ற சில இளைஞர்களை பிடித்து விசுவாசமாக பிரிட்டிஷ் காவல்துறையிடம் ஒப்படைத்த கொடுமையும் நடைபெற்றது. இந்த வீர இளைஞர்களுக்கு தூக்கு தண்டனையும் இவர்களை பிடித்து கொடுத்தவர்களுக்கு தங்கப் பதக்கங்களையும் வழங்கியது பிரிட்டிஷ் அரசு. இவ்வாறு INAவில் ஒற்றர்படை பிரிவு ஒன்றில் இடம்பெற்ற தேசபக்தரான அப்துல் காதர் தனது தாய்க்கு எழுதிய கடிதத்தில், அமைதியும் சாந்தமும் நிறைந்த மனதை அல்லாஹ் எனக்கு இப்போது வழங்கியுள்ளார். நாட்டுக்காக நான் என் வாழ்வை இழக்கிறேன். நீங்கள் உங்கள் மகனை இழக்கிறீர்கள். நாளை காலை 6 மணிக்கு இந்த உயிர் நின்றுவிடும். இந்த கரங்கள் எழுதாது, இதயம் துடிக்காது. நாட்டுக்காக உயிரை விட்ட முழு நிலவை போன்றவர்களுக்கு முன்பு நான் மிகச் சிறிய மெழுகுவர்த்தி. ரம்ஜான் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 5 மணிக்கும் 6 மணிக்கும் இடையில் நான் மரணமடைவேன். இதோ கடிகாரம் 12 அடிக்கிறது. என் மரணத்தின் முதல் கட்டம் ஆரம்பித்து விட்டது. என்றேனும் ஒரு நாள் உங்கள் மகன் தைரியத்துடன் மரணத்தை சந்தித்தான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். மணி அடிக்கிறது, மரணம் எதிர்கொள்கிறது என்று உருக்கமாக எழுதியுள்ளார்.
அப்துல் காதரோடு கைது செய்யப்பட்ட 5 வீரர்களும் சென்னை சிறையில் திட்டமிட்டவாறு தூக்கிலிடப்பட்டனர். இதேபோல சிட்டகாங்கில் இதே போன்று ஒற்றர் படையைச் சேர்ந்த TP Kumaran Nair, Ramuthevar, Sethumadhavan ஆகிய 3 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு இதே சென்னை சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணை நாடகம் நிகழ்த்தப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். இதில் ராமுத்தேவர் என்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த INA வீரருக்கு 18 வயதுதான் ஆகிறது. 18 வயது தமிழ் இளைஞன் ராமுத்தேவர் விடுதலை போராட்ட களப்போரில் சென்னை சிறையில் வெள்ளை வெறியர்களால் தூக்கிலிடப்பட்ட செய்தி இதே தமிழ்நாட்டைச் சேர்ந்த எத்தனை இளைஞர்களுக்கு தெரியும்? என்ன விலை கொடுத்து விடுதலை பெற்றோம் என்று அனைத்து இளைஞர்களும் முழுமையாக அறிகிற போதுதான் என்ன விலை கொடுத்தேனும் இதை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணமும் இக்கால இளைஞர்களுக்கு உருவாகும்.